கண்ணியம் நிறைந்த ரமலான் மாதம் வந்ததே, கல்புக்குள் இருந்த பாவங்கள் விலகி போனதே. கண்ணியம் நிறைந்த ரமலான் மாதம் வந்ததே, கல்புக்குள் இருந்த பாவங்கள் விலகி போனதே. மனம் மகிழ்ந்ததே, முகம் பொலிந்ததே, ரமலான் வரவாலே, ரப்பின் அருளாலே. கண்ணியம் நிறைந்த ரமலான் மாதம் வந்ததே, கல்புக்குள் இருந்த பாவங்கள் விலகி போனதே. ஏழை மக்களின் பசியைத்தான் எல்லோரும் இங்கே உணர்ந்திடுமே. ஏகனானை இட்டானே ஏந்தல் நபியின் வழியாக சஞ்சலங்கள் நீங்கிடவே தௌபா நிறைய செய்திடுவோம். முப்பது நாள் நோன்பிருந்து ரஹ்மத்தை நாமும் அடைந்திடுவோம். இருள் நீங்கியே ஒளி காணவே வந்தது ரமலானே, தந்தது நலம் தானே. கண்ணியம் நிறைந்த ரமலான் மாதம் வந்ததே, கல்புக்குள் இருந்த பாவங்கள் விலகி போனதே. ரமலான் மாதம் வந்தாலே வானத்தின் வாசல்கள் திறக்குமே. ரப்பு நெருங்கி வருவானே, ஷைத்தான் விலகிச் செல்வானே. கடமைகளில் ஐந்தில் ஒன்று ரமலான் நோன்பு வைப்பதுவே. கருணையுடன் ஜக்காத்தை வாரி வழங்கிடும் நாளிதுவே. இந்த மாதம் போல் இந்த மாதமும் அமல்கள் செய்திடவே அல்லாஹ் அருள் புரிவான். கண்ணியம் நிறைந்த ரமலான் மாதம் வந்ததே, கல்புக்குள் இருந்த பாவங்கள் விலகி போனதே. மனம் மகிழ்ந்ததே, முகம் பொலிந்ததே, ரமலான் வரவாலே, ரப்பின் அருளாலே. கண்ணியம் நிறைந்த ரமலான் மாதம் வந்ததே, கல்புக்குள் இருந்த பாவங்கள் விலகி போனதே. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
ரைட், இது மாதிரி ஆதில் போல நீங்களும் பாடுறதுக்கு எங்களுக்கும் ஏலும் அப்படின்னு நினைக்கிறவங்க வி ஃபெஸ்ட்டை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு சந்தர்ப்பம் வழங்க தயாராக இருக்கிறோம். ரைட், எல்லாருக்கும் சலாம் சொல்லிட்டு விடைபெறுவோமா?
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வாய்ப்பினை அளித்தவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.